Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வசனம் 2 ராஜாக்கள் 13:4. யோவாகாஸ் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பிரார்த்தித்தான். சீரியாவின் ராஜா இஸ்ரவேலை ஒடுக்குகிறதினால் அவர்கள் ஒடுங்கி போகிறதை பார்த்து கர்த்தர் அவனுக்கு செவி கொடுத்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு ஒடுக்கமான சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? மனிதர்களின் நிமித்தம் ஒடுக்கப்பட்டு இருக்கிறீங்களா? அல்லது மனிதர்களோடு சொன்ன உடன்படிக்கை நிமித்தம், ஒப்பந்தத்தின் நிமித்தம், வாக்கு கொடுத்ததின் நிமித்தம், அல்லது நீங்கள் கடன் வாங்கினது நிமித்தம் அதை அடைக்க முடியாமல் மனிதர்கள் உங்களை ஆண்டு கொண்டு இருக்கிறாங்களா? பதவியின் நிமித்தம், அதிகாரிகளின் நிமித்தம், அல்லது ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒடுக்கப்பட்டு, நிந்திக்கப்பட்டு, அவமானப்பட்டு என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு அடிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்கள் ஒடுக்கமான சூழ்நிலையை மாற்றி உங்களுக்கு விடுதலையை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் சீரியரின் மூலமாக ஒடுக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் நிமித்தம் ஒடுக்கப்பட்டு அவன் அதிகமான வேலைகளை சுமத்தி அடிமைப்படுத்தி அவர்களை ஆண்டு கொண்டிருந்தான். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த காரியம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாகாஸ் கர்த்தரை நோக்கி பிரார்த்தித்தான். ஆண்டவர் அவர்களோடு பண்ணின உடன்படிக்கை நிமித்தம், ஒப்பந்தத்தின் நிமித்தம் அதை நினைவு கூர்ந்து தேவன் அவர்களுக்கு செவி கொடுத்து அந்த ஒடுக்கமான சூழ்நிலையை மாற்றினார். இன்றைக்கு நீங்களும் ஒடுக்கப்பட்ட அந்த சூழ்நிலையின் மத்தியில், பிரச்சனையின் மத்தியில், என்ன செய்வதென்று தெரியாத அந்த அறியாமையின் சூழ்நிலையில் மத்தியில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரை விசுவாசித்து கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்காக இறங்குவார். உங்கள் சத்தத்துக்கு தேவன் செவி கொடுப்பார். இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிப்பதற்காக ஒரு இரட்சகனை தேவன் எழும்ப பண்ணினது போல கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளி உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறவங்க, உங்களை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறவர்கள் கையிலிருந்து உங்களை கர்த்தர் விடுவித்து உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி கர்த்தர் அற்புதத்தை செய்வார். எந்த காரியத்தின் நிமித்தம் நீங்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க அதை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அது கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவ காரியங்கள் ஏதாவது உங்களிடம் இருந்தால் அதை தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். நிச்சயம் இன்றைக்கே உங்கள் ஒடுக்கத்தின் சூழ்நிலை மாறும். இன்றைக்கே ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். இன்றைக்கே ஒரு அற்புதத்தை காண்பீர்கள். சொல்றீங்களா? ஏசப்பா, இன்றைக்கு ஒரு இடுக்கமான சூழ்நிலையில, ஒரு ஒடுக்கத்தின் மத்தியில, கடன் பிரச்சனை நிமித்தம், நான் வாக்கு கொடுத்தது நிமித்தம் என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த மனிதனுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறேனே என்று யார் யாரெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ எல்லாருடைய வாழ்க்கையிலும் உடைய கரம் நீட்டப்படுவதாக. எல்லாருடைய சத்தத்துக்கும் நீங்கள் செவி கொடுத்து எல்லாருடைய ஒடுக்கத்தின் சூழ்நிலையை மாற்றி இன்றைக்கு தேவன் அவர்களுக்காக எழுந்தருளி பொல்லாத மனுஷிக கரங்களில் இருந்து விடுவித்து ஆசீர்வதியும். நீர் அற்புதங்களை செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒடுக்கத்தின் சூழ்நிலையிலிருந்து விடுவித்து மாற்றப் போகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டோரை நீசரை நாம் உயர்த்திடுவோம். பொறுக்க ஒண்ண கஷ்டத்துக்குள் நிஷ்டூரத்துக்குள் படுகுழிக்குள் விழுந்தனரே.